जटाटविगलज्जलप्रवाहपावितस्थले कलेवलम्।
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடைபெற்ற சண்டையில உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டே இருந்தது. இதனால் கவலை அடைந்த தேவர்களும் அசுரர்களும் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றார்களாம். அப்போது பிரம்மரிடம் இதை குறித்து கேட்க பிரம்மனோ மகாவிஷ்ணுவிடம் அழைத்து சென்றாராம். அதற்கு மகாவிஷ்ணு பாற்கடலை கடைந்து அதன் அடியில இருக்க அமிர்தத்தை எடுத்து உண்டால் சாகா வரம் கிட்டும் என கூறினாராம். உடனே தேவர்களும் அசுரர்களும் கடலை அடைவதற்கான வழியை கேட்டாங்க. மகாவிஷ்ணு மந்திர மழையை மத்தாகவும் வாசுகி எனும் பாம்பை கயிறாகவும் வைத்து கடலை கடையும்படி அறிவுரை சொன்னாராம். தேவர்களும் அசுரர்களும் அதை செய்ய அமிர்தம் கடையும் பொழுது வாசுகி உமிழ்ந்த விஷத்தை எம்பெருமான் ஈசன் தன் தொண்டை குழியில் நிலைக்க செய்தாராம். இதனால் எம்பெருமான் ஈசன் மணிகண்டேஸ்வரர் என நாமத்தில் அழைக்கப்பட்டாராம். மேலும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தங்களால் ஈசனுக்கு விஷமருந்த வேண்டிய நிலை உருவாக்கிவிட்டோமே என வருந்தி இந்த பாவத்தை தீர்க்க காஞ்சிக்கு வந்து இவ்விடத்தில் லிங்க திருமேனியா ஸ்தாபித்து அத்திருமேனிக்கு மணிகண்டேஸ்வரர் என நாமமிட்டு வழங்கியதாகவும் புராண வரலாறு சொல்லப்படுது.